ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பார்த்தசாரதி ஃபேக்டரிக்குள் நுழையும் போது அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் அனைவரும் விடவிடத்து போவதை கண்டு வியந்தான். அனைவரும் பதற்றத்தோடும் மிகவும் பணிவோடும் மரியாதையோடும் நடந்து கொண்ட விதம் அவனை ஏதோ செய்தது. ஃபேக்டரி கண்காணிப்பாளரை அழைத்து தன் அறைக்கு வருமாறு கூறிவிட்டு அறைக்குள் சென்றான். அவனை பின்தொடர்ந்து அறைக்குள் வந்த ஃபேக்டரி கண்காணிப்பாளர் மிகவும் பதற்றத்தோடும் பணிவோடும் வந்து நின்றார். அந்த குளிரிலும் அவர் வேர்ப்பதை கண்டு வியந்தவன், என்னாச்சு சார், ஏன் இப்படி நின்னு வேர்க்கிறீங்க? இல்ல சார், நீங்க முகிலன் சாரோட வலக்கைன்னு சொன்னாங்க. நீங்க நினைச்சா யார வேணாலும் வேலையிலிருந்து தூக்கலாம், அதுதான். அதுல வேற நம்ம ராஜ்குமார் சார் விஷயமும் எல்லாருக்கும் தெரியும். என்ன, ராஜ்குமார் சார் விஷயமா? அது எப்படி தெரியும்? கோபமாக கேட்டான் சாரதி. சந்தீப் சார் தான் சொன்னாரு. சந்தீப் சொன்னாரா? ஐயோ சார், நீங்க அவரை தப்பா எல்லாம் நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் ராஜ்குமார் சார் மேல நல்ல ஒரு அபிப்பிராயம், அவர் மேல நல்ல மரியாதையும் வச்சிருந்தாங்க. அவர் உடல்நிலை சரியில்லாத காரணமா வேலையில இருந்து வெளியே போறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டதும் எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. அவருக்கு வயசாயிடுச்சு, இளம் வயசுல இருக்கிற யாரையாவது அந்த போஸ்ட்ல கொண்டு வரணுன்றதுக்காகவே அவரை வேலையில இருந்து அனுப்பிட்டதா எல்லாருமே உங்களை பத்தியும் முகிலன் சாரை பத்தியும் தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. முகிலன் சார் அப்பா காலத்துல இருந்து வேலை பாக்குறாரு, அது மட்டும் இல்ல முகிலன் சார் அப்பாவோட ஃப்ரெண்டும் கூட. அப்படி இருந்தும் அவருடைய வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம வேலையில இருந்து தூக்கிட்டாரே முகிலன் சார், அதுக்கு உடந்தையா அந்த சாரதி சாரும் இருந்தாராம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை வேலையில இருந்து தூக்கிட்டதால மனசுடைஞ்சு போய் அவரு தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு வேற பேசிக்கிட்டாங்களா? அதையெல்லாம் கேட்டு பொறுக்க முடியாம தான் சந்தீப் சார் உண்மையை சொல்லிட்டாரு. ஆனா இந்த விஷயம் வெளியே போகாம பாத்துக்கங்க, வெளியே போயிட்டா நம்ம ஃபேக்டரியோட மானம் தான் போகும்னு சொன்னாரு. ஓகே ஓகே, இங்க இருக்கிற யாரும் என்னை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் புலி சிங்கம் எல்லாம் கிடையாது, என்னை பார்த்து நீங்க பயந்து நடுங்க. இங்க வேலை பாக்குற எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. ஓகே சார், நீங்களும் தான் இந்த குளிர்ல கூட இப்படி இருக்கிறீங்க. Sorry sir. சரி, போய் உங்க வேலையை பாருங்க. அவரை அனுப்பிவிட்டு ஃபைல்களை எடுத்து சரிபார்த்து கொண்டிருந்த சாரதி இடையிடையே சிசிடிவியில் விழிகளை ஓடவிட தொழிலாளர்கள் இப்போதும் பதற்றமாகவே வேலை பார்ப்பதையும் அதனாலேயே சில தவறுகள் நடப்பதையும் ஒருவரின் கை அறுபட்டதையும் கண்டவன் ஃபைல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பிவிட்டான். வீட்டிலேயே அமர்ந்து அன்று முழுவதும் ஃபைல்களை சரிபார்த்தவன் ஃபேக்டரிய பழைய நிலைக்கு கொண்டு வரணும். பழைய கஸ்டமர்ஸை தேடி போனா மரியாதை கண்டிப்பா கிடைக்காது. இப்ப இங்க உற்பத்தி ஆகுற தேயிலை ரொம்ப தரமான தேயிலை தான். ஆனாலும் அதோடைய குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி புது கஸ்டமர்ஸை பிடிக்கணும். தனக்கு தானே கூறிக்கொண்டவன் அதற்கான வேலையில் முழு மூச்சாக இறங்கினான். அதற்கு முதலில் தேயிலை தோட்டத்திற்கு வரவேண்டியதாக இருந்தது. தான் முகிலனின் வழக்கை பார்த்தசாரதி என்று அறிந்தால் தொழிலாளர்கள் பயந்து விடுவார்களோ, தன்னோடு ஒத்துழைக்க மாட்டார்களோ என்ற பயத்தில் தோட்டத்தை அடைந்தவன் தேயிலை தோட்டத்தில் விளையும் தேயிலையின் தரத்தை உயர்த்தும் பணியை தன்னிடம் ஒப்படைத்து சாரதி தன்னை இங்கு வேலைக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் தானும் அவர்களை போன்ற ஒரு தொழிலாளன் தான் என்று தன்னை தொழிலாளர்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டான். அப்படி அறிமுகப்படுத்திக் கொண்டதும் அனைவரும் உரிமையோடு பழகவும் பேசவும் ஆரம்பித்தது அவனுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. உங்க பேர் என்ன சார்? ஒரு தொழிலாளர் கேட்க, என் பேரு கதிர்வேல். ரொம்ப நல்ல பேரு சார். தேயிலையுடைய தரம் இப்பவே உயர்ந்துதான் சார் இருக்கு. ராஜ்குமார் சார் தான் அதை வைசாக் சாருக்கு வித்து நம்ம பேருக்கு எடுத்துட்டாரு. தேயிலை தோட்டத்தில் கூட ராஜ்குமாரின் விஷயம் கசிந்து விட்டதை புரிந்து கொண்ட சாரதி, அதை விடுங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க என்று கூறி ராஜ்குமார் விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவன் தொழிலாளர்களின் கருத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களையும் தன் பணியில் இணைத்துக் கொண்டான். சிலர் தங்கள் வீட்டில் வளர்க்கும் தேயிலை செடியின் தரத்தை உயர்த்த என்னென்ன செய்வார்கள் என்பதை அவனோடு பகிர்ந்து கொள்ள அது அவனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அவர்களின் அந்த முறையையும் தன் தோட்டத்தில் பயன்படுத்த முடிவு செய்தவன் 6 மணிக்கு பிறகுதான் தேயிலை தோட்டத்தில் இருந்து வெளியே வந்தான். 5 மணிக்கு வேலை முடிந்து வீட்டிற்கு செல்ல வேண்டிய தொழிலாளர்கள் கூட அவனோடு ஒத்துழைத்து 6 மணி வரை அவனோடு வேலை பார்த்தனர். தொழிலாளர்கள் சிலரின் பெயரை கேட்டு அறிந்தவன் அவர்களை மனதிலும் தக்க வைத்துக் கொண்டான். இப்படியே 2 வாரம் ஓடிவிட்டது. அப்பா இறந்த பிறகு இன்றுதான் தென்றல் முதன் முறை குமரகுருவின் வீட்டிற்கு வேலைக்கு வருகிறாள். அவளை கண்டதும் வாசலுக்கே வந்த குமரகுரு, தென்றல், நீ இனிமே இங்க வேலைக்கு வர வேண்டாமா என்று கூற, ஏன் சார்? உங்க அப்பா ரொம்ப நல்லவர்னு தான் நாங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவரே தப்பானவரா இருக்கும்போது உன்னை நம்பி வேலைக்கு வச்சுக்க மனசு வரலமா, என்னை மன்னிச்சிடு. மனசுல குறுகுறுப்பு இருக்கும்போது அப்படியெல்லாம் இல்லைன்னு நடிச்சு உன்னை இங்க வேலைக்கு வச்சுக்க முடியாது. நீ வேற எங்கேயாவது வேலை பாத்துக்கமா. அது வரைக்கும் செலவுக்கு காசு தேவைப்படும்ல, உன்னுடைய அக்கௌண்ட்ல 1 lakh போட்டிருக்க. சாரி சார், செய்யாத வேலைக்கு எனக்கு சம்பளம் தேவையில்லை. அந்த காசை உங்க அக்கௌண்ட்டுக்கே நான் திருப்பி அனுப்பிடுறேன். இல்லம்மா, ஒரு மாச சம்பளம் உன்னோடதுதான். ஒரு மாச சம்பளம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், அவ்வளவுதான். நான் காசு கொடுத்தது உனக்கு பிடிக்காட்டி உன் சேலரியை எடுத்துட்டு 50,000 மட்டும் திருப்பி அனுப்பிடு. ஓகே சார் என்றவள் வேதனையோடு வீடு திரும்பும் போது கண்கள் கசிந்தது. எதிரே வருவோரும் போவோரும் மங்கலாக தெரிந்தனர்.
ஏதோ சிந்தனையோடு அவள் நடு ரோட்டிலேயே நடந்து வந்து கொண்டிருந்தாள். வளைவை தாண்டி வந்த அந்த கார் சட்டென்று பிரேக் இட்டு நிறுத்தியது. இல்லை என்றால் அவள் மீது ஏறி இருக்கும். காரின் சத்தத்தை கேட்டு விழிகளை துடைத்தவள் காரில் இருந்து கோபமாக இறங்கி வரும் அந்த வாட்ட சாட்டமான கம்பீரமான இளைஞனை கண்டு, சாரி சாரிங்க, கார் வந்ததை நான் கவனிக்கல பதற்றத்தோடு கூற, பார்த்து போங்க மேடம் கோபமாக கூறிய சாரதி திரும்பி சென்று காரில் ஏறிக்கொள்ள அவனது காரை தாண்டி நடக்க ஆரம்பித்தாள் தென்றல். பார்த்த சாரதியின் கார் மெல்ல நகர ஆரம்பித்தது. அப்போதுதான் காரின் வெளி கண்ணாடி வழியாக எதிரே வரும் லாரியை கூட கவனியாது சாலையில் நடந்து செல்லும் தென்றலை கண்டு நடுங்கிய சாரதி அப்படியே காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு இறங்கி ஓடி வந்தான். லாரி டிரைவர் ஹார்ன் முழக்குவதை கூட அறியாது நடக்கிறாள் தென்றல். லாரியின் பிரேக் சரியில்லையோ என்னவோ, டிரைவர் லாரியை நிறுத்த முயற்சிக்கிறார். ஆனால் அவரால் இயலவில்லை. லாரியின் ஹார்ன் முழங்குவதை கூட கவனியாது நடு ரோட்டிலேயே நடந்து சென்று கொண்டிருக்கிறாள் தென்றல். வேகமாக ஓடி வந்த சாரதி சட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்து சாலையோரம் தள்ள தடுமாறி போனவன் அவளோடு சேர்ந்து கீழே வீழ்ந்து அந்த சாலையோர சரிவான புல்வெளியில் உருள ஆரம்பித்தான். தன்னிலைக்கு வந்த தென்றல் சற்று முன்பு கண்ட இளைஞனை கட்டிக்கொண்டு புல்வெளியில் புரளுவதைக் கண்டு செய்வதறியாது திகைக்க, இறுதியில் சாரதி அந்த பெரிய மரத்தில் மோதி நிற்க அவன் மார்பில் பத்திரமாக வீழ்ந்து அடி விழாமல் தப்பித்தாள் தென்றல். ஆனால் சாரதியின் கை, முதுகு, தோள்பட்டை எல்லாம் சரியான அடி, சிராய்ப்புகளும் ஏற்பட்டு விட்டது. உருண்டு வந்து அவன் மோதி நின்றது முள் முறுக்கு மரத்தின் மீது அல்லவா என்றவன் வலியை அந்த ஒற்றை வார்த்தையில் மறைத்துக் கொண்டான். மெல்ல எழுந்து நின்ற தென்றல் அப்போதுதான் அவன் மோதி நின்றது முள் முறுக்கு என்பதை கவனித்தாள். ஐயோ, இந்த மரத்துல நிறைய முள் இருக்குமே, அடி ஏதாவது பட்டுடுச்சா? பதற்றத்தோடு அவள் கேட்க மெல்ல எழுந்து நின்றவன் தன் பின்னங்கையை திருப்பி பார்த்தான். ரத்தம் லேசாக கசிந்து வெள்ளை நிற சட்டையை சிகப்பாக்கி இருந்தது. மெல்ல அவனது முதுகை எட்டி பார்த்தாள் தென்றல். முதுகிலும் ரத்தம் கசிகிறது. ஒற்றை விழியை மூடி நாவை கடித்தவள் என்று சத்தம் எழுப்ப கோபமாக அவளை பார்த்த சாரதி, என்ன மேடம், உங்க பிரச்சனை தான் என்ன? அவன் வார்த்தையில் தெரிவது கோபமா, அக்கறையா அல்லது இரண்டும் கலந்த பாசமா அவளுக்கு புரியவில்லை. என்றாலும் ஏனோ தனக்காக காயப்பட்டு நிற்பவனிடம் தன் மனக்கவலையை கூற வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. சாரி சார், எனக்கு வேலை போயிடுச்சு. என்னுடைய குடும்பம் என்ன நம்பிதான் இருக்கு. அவ்வளவுதானா? சரி, கவலையை விடுங்க. உங்களுக்கு நான் வேலை கொடுக்கறேன். நீங்க இந்த ஊர் தானே?
ஆமா, இந்த ஊர் தான். அப்படின்னா இந்த ஊர்லயே வேலை பாக்குறீங்களா இல்ல வேற எங்கேயாவது வேலை பாக்குறீங்களா? வேற எங்கேயாவது எனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா சார்? கண்டிப்பா. அப்படின்னா எனக்கு வேற எங்கேயாவது வேலை வாங்கி கொடுக்குறீங்களா? இந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, அப்படின்னா இன்னைக்கு நீங்க குன்னூர் புறப்படுங்க. குன்னூரா? ஆமா, அங்க இருக்கிற என்னுடைய எஸ்டேட்ல உங்களுக்கு வேலை கொடுக்குறேன். அங்க வேலை பாக்குறீங்களா? கண்டிப்பா சார். அப்ப சரி, நீங்க இன்னைக்கே கிளம்புங்க. அங்க போனதும் நான் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களை கூட்டிட்டு போக ஒரு கார் வரும். Thank you sir. நம்பரை சொல்ற சேவ் பண்ணிக்கங்க. எண்ணை கூறியவன் சுப்பிரமணின்னு சொல்லி பேரை சேவ் பண்ணிக்கங்க. Okay sir. அவள் அந்த பேரை சேவ் செய்து கொண்டாள். ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? MBA முடிச்சிருக்கேன் சார். அதுக்கப்புறமா BA இங்கிலீஷும் முடிச்சிருக்கேன். இப்போ BEd பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன MBA முடிச்சுட்டு BA BEd எல்லாம் முடிச்சிருக்கீங்க? MBA முடிச்சேன், ஆனா எங்கேயும் வேலை கிடைக்காதுன்னு தோணிச்சு. எங்க ஊர்லயே நிறைய ஸ்கூல் இருக்கு, ஏதாவது ஸ்கூல்ல டீச்சர் வேலை பார்க்கலான்னு தான் BA முடிச்சு BEd பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா MA MEd எல்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஓகே ஓகே, நல்ல படிப்பு தான். அப்படின்னா உங்களுக்கு குன்னூர் ஆபீஸ்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட் கொடுக்குறேன். மேனேஜர் போஸ்டா? ஆமா, assistant manager post. Thank you sir. Salary எவ்வளோன்னு கேட்கலையே சார். எவ்வளவு கொடுத்தாலும் ஓகே. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 50. அதுக்கப்புறமா 6 மாசத்துக்கு ஒரு தடவை சேலரி உயர்ந்துட்டே போகும். நீங்க இன்னைக்கே கிளம்பிடுங்க. கண்டிப்பா சார். சார் உங்க நம்பர்? அவன் எண்ணை கூற, உங்க பேர் சார்? ஒரு நிமிடம் யோசித்தவன், என் பேரு கதிர்வேல் என்றான். அவள் கதிர்வேல் என்ற பெயரில் அவனது நம்பரை சேவ் செய்து வைத்துக் கொண்டாள். உங்க நம்பரை சொல்லுங்க. அவள் எண்ணை கூற, உங்க பேரு? என் பேரு தென்றல் சார். வாவ், தென்றல் வருடி போற மாதிரியே ஒரு ஃபீல் மனதில் நினைத்து கொண்டவன், சூப்பர் பேரு. சரி, குன்னூர் போய் சேர்ந்துட்டு கண்டிப்பா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க. நானும் ஒரு வாரத்துல குன்னூர் வந்துடுவேன். அங்க ஒரு 1 மந்த் எனக்கு வேலை இருக்கு. வேலையை முடிச்சுட்டு நான் திரும்பிடுவேன். நம்ம குன்னூர்ல சந்திக்கலாம். இப்ப இங்க இருந்து பார்த்து வீட்டுக்கு போங்க. Okay sir. தன் காரை நோக்கி அவன் நடக்க மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தவள் உற்சாகத்தோடு வீட்டை நோக்கி ஓடினாள். தென்னவன் வெளியே எங்கோ சென்றுவிட்டு அப்போதுதான் வீடு திரும்பி இருந்தான். ஹாலில் அமர்ந்திருந்த அம்மா அவன் முகம் சோகத்தில் மூழ்கி இருப்பதை கண்டு, என்னப்பா என்ன ஆச்சு, முகையே இப்படி வாடி கிடக்கு என்று கேட்டார். அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தவன் அம்மாவின் தோளில் சாய்ந்து கொண்டான். அம்மா டிகிரி முடிச்சிட்டேன், மேல படிக்கணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா அக்காவை நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும்ல. அப்பா இருந்திருந்தா எனக்கு இந்த கவலை இருந்திருக்காது. இப்ப அப்பா இடத்துல இருந்து அக்காவுக்கு தேவையானதை நான் தானே செய்யணும். வேலை தேடி போன இடத்துல அப்பாவை பத்தி தப்பு தப்பா பேசி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா. வேலை கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, அப்பாவை தப்பா பேசினதை தான் தாங்கிக்க முடியல. இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாமா?
என்னால இனிமே இந்த ஊர்ல இருக்க முடியாது. தென்னவன் அழுதே விட்டான். ஆமாம்மா, நாம இந்த ஊரை விட்டு போறதுதான் நல்லது. எனக்கு கூட இந்த ஊர்ல இருக்க பிடிக்கல. வீட்டிற்குள் நுழைந்தபடியே தென்றல் கூற, அப்போ உன்னுடைய வேலை? அதிர்ச்சியோடு கேட்டார் அம்மா. அது போயிடுச்சுமா. அப்ப எப்படிம்மா நம்ம வாழுறது? அம்மா, குமரகுரு சார் கூட அப்பாவை தப்பா நினைக்கிறாரு. அதனாலதான் வேலையில இருந்து என்ன அனுப்பிட்டாரு. வர்ற வழியில கூட திருடன் பொண்ணு போறான்னு கிண்டல் பண்றாங்கம்மா. இங்க இருந்து போயிடலாமா? எங்கம்மா போறது? குன்னூர். குன்னூரா? அம்மா தென்னவன் இருவரும் கேட்க நடந்ததை கூறியவள், உடனே குன்னூர் போயாகணும், சீக்கிரமா நீங்க ரெடி ஆயிடுங்க என்று கூற நிம்மதி பெருமூச்சோடு அம்மா தென்னவன் இருவரும் தங்கள் உடைமைகளை எடுத்து வைக்க ஆரம்பித்தனர். இந்த ஊர் அம்மாவை கூட அப்பாவின் பெயரால் துன்புறுத்துவதை தென்றல் அறிவாள். அம்மாவும் ஒரு மாற்றத்தை விரும்பவே செய்கிறார். இந்த பயணம் அனைத்தையும் மாற்றும் என்று அவள் மனம் கூறியது. பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.